Kalaivanar N S Krishnan அவர்கள் எல்லோரையும் நன்கு மிக நெருங்கி பழகக்கூடியவர், நேசிக்கக்கூடியவர். ஆனாலும் ஜட்கா வண்டி ஓட்டுபவர்களை கண்டு மிகவும் அவர்களை நேசிப்பதாக ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன? ஜட்கா வண்டிக்காரர்களிடம் கலைவாணர் கண்ட பண்பு என்ன என்பதை பற்றி தான் நாம் இதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு.
நாள் முழுவதும் ஒரு மனிதரை மிகவும் சந்தோஷமாக வைத்திருக்கும் அருமருந்து சிரிப்பு. நம்மை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தவர்தான் கலைவாணர் N S Krishnan. Kalaivanar N S Krishnan அவர்களை ஒரு முறை திருச்சியில் ஜட்கா வண்டிக்காரர்கள் சங்கத்தினர் தங்கள் சங்க ஆண்டு விழாவில் தலைமை தாங்கி விழாவினை சிறப்பித்து தரும்படி வேண்டினர். கலைவாணர் அவர்களும் அதற்கு ஒப்புதல் வழங்கினார். ஆண்டு விழா கூட்டம் தொடங்கியது. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பேசத் தொடங்கினார். உங்களின் சங்க கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் வாய்ப்பு கிடைத்ததில் மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களைப் போல் நல்ல உள்ளம் பெற்ற மக்களிடையே இருப்பதில் நான் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைபவன். நானும் எங்கெல்லாமோ சுற்றி இருக்கிறேன். ஆனால் உங்களைப் போல பரந்த நோக்கமும் பெருங்குணமும் பெற்ற மக்களை நான் பார்த்ததில்லை. நீங்கள் எளிமையும் இனிமையும் உள்ள மக்களாய் என்றும் இருந்து வருகிறீர்கள். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் உங்களிடம்தான் இருக்கிறது. உங்களிடம் எனக்கு ரொம்ப பிடித்தது இதுதான். நீங்கள் உங்கள் வண்டியில் யார் ஏறினாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை முன்னுக்க வாங்கோ, முன்னுக்க வாங்கோ என்பதுதான். இந்த காலத்தில் யார் இப்படி சொல்கிறார்கள்? இது ஒன்று போதும் உங்களின் பரந்த மனதை புரிந்து கொள்ள என்று கூறவும் கூட்டமே சிரிப்பலையில் மிதந்தது.